Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, gold saving tips தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். நிறைய கடைகளோட கோல்டு சிட்டு ஸ்கீம்ஸ்லாம் வந்து ஆல்ரெடி தொடர்ந்து உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, நான் எப்படி வந்து கோல்டை வந்து சேவ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கிறேன், என்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, நாங்கள் எப்படி தங்கம் சேமிக்கிறோம் அப்படிங்கிறது தான். நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேனோ அதை எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம வந்து நம்பணும். என்னுடைய எண்ணம் என்னவா இருந்துச்சோ அதை வந்து நான் அச்சீவ் பண்ணுறதுக்கு நிறைய சப்போர்ட் இருந்துகிட்டே இருக்குது. என்னுடைய மைண்டில் பார்த்தீங்க அப்படின்னா, நான் படிச்சுட்டு இருக்கிற காலத்துல இருந்து நான் வேலைக்கு போக ஆரம்பிக்கும் பொழுதே நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய இன்கம் பார்த்தீங்கன்னா 250 ரூபாய். அதாவது நான் +2 முடித்து எனக்கு வந்து ஹையர் எஜுகேஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கல. அதனால் பார்த்தீங்கன்னா லோக்கலில் ஒரு நர்சரி ஸ்கூலில் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து டீச்சராக போக ஆரம்பித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து 250 ரூபாய். அப்போ அந்த 250 ரூபாயில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேமிக்க ஆரம்பித்தது 100 ரூபாய் நகை சீட்டில் அப்போது வந்து சேர்ந்தேன். அந்த 100 ரூபாய் நகை சீட்டில் நான் முதல் முதல்ல வாங்கின மோதிரம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா இன்சியல் போட்டு செஞ்சுருப்போம். அப்போல்லாம் இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நீங்கள் கேட்கலாம், இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே எனக்கு வந்து நம்பவே முடியல. அப்போ செஞ்ச மோதிரம் இப்போ வரைக்கும் எனக்கு வந்து போதுமானதாக இருக்குது. இது ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று, சென்டிமெண்ட்டான ஒன்றுங்கிறதுனால அதை வந்து நான் இன்னுமே போட்டுட்ருக்கிறேன். இந்த மாதிரி வந்து நான் சேமிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்ன மாதிரி நான் வந்து தொடர்ந்து சேமிக்கிறேன், என்ன டிப்பை ஃபாலோ பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். நம்மளாலையும் சேமிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு எப்போ வந்துச்சு அப்படின்னா, நம்ம கையில் ஒரு வருமானம் வந்துச்சு இல்லையா, அப்போ தான் எனக்கு வந்து அந்த எண்ணம் வந்துச்சு. அதனால பார்க்குற வியூவர்ஸ் வந்து உங்களுக்குன்னு ஒரு வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கோங்க. அப்போ நமக்கான ஒரு வருமானம் வரும்பொழுது தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை செய்யறதுக்கான ஆப்ஷன்ஸ் கிடைக்கும். அப்போ தான் நான் நினச்சேன், நம்மளாலையும் வாங்க முடியும், நம்மளாலையும் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு அப்போ தான் கொடுத்துச்சு அந்த வருமானம். அதுலேருந்து தான் நான் வந்து தொடங்கினேன் என்னுடைய கோல்டு சேமிப்பை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து எப்போ ஃபிக்ஸ் பண்ணி சேமிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து 2009 வந்து எனக்கு வந்து வேலை கிடச்சிது. வேலை கிடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, என்னுடைய 250 ரூபாய் வருமானத்திலேருந்து நான் ஒரு 5 வருஷம் நர்சரி ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் 700 ரூபா வரைக்கும் நான் சேமித்தேன். சாரி, 700 ரூபா வரைக்கும் எனக்கு வருமானம் கிடச்சிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து அந்த 5 வருடத்தில் நான் டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து டிகிரி வந்து படித்தேன். பிஏ படித்தேன். அதுக்கப்புறம் எம்ஏ படித்தேன். அது வந்து நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டே என்னுடைய வருமானத்தை வச்சு நான் படித்தேன். படித்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணினேன்னா, ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டு கட்டி நான் வந்து பிஎட் வந்து ஒரு காலேஜில் படித்தேன். அதுக்கு வந்து எங்கள் அப்பா தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எப்படியாவது என் பொண்ணை நான் படிக்க வச்சு ஆளாக்கிடணும், வேலைக்கு அனுப்பிடணும்னு சொல்லிட்டு படிக்க வச்சாங்க. அந்த ஒரு வருட படிப்புக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை கிடச்சிது. அங்கே பார்த்தீங்கன்னா நான் 700 ரூபாய் வாங்கின சம்பளம் ஒரு வருட பிஎட் படிப்புக்கு அப்புறம் என்னுடைய வருமானம் 3500 மாறியது. அது எத்தனை வருஷத்தில் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6 வருடத்தில் எனக்கு வந்து 3500 ரூபாயாக கிடச்சிது. அப்போ அடுத்த நம்பிக்கை எனக்கு வந்துச்சு, நம்மளாலையும் எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயே ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆனுச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்பில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் ஆணுச்சு. அதுக்கப்புறம் 2009க்கு அப்புறம் 2010 பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய மேரேஜ் ஆனிச்சு. 11ல் எனக்கு வந்து பெண் குழந்தை பிறந்தாங்க. அந்த பெண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சொன்ன மாதிரி பெண் குழந்தை பிறந்துட்டாங்க அப்படின்னா ஒரு சந்தோஷம் இருக்கும். என்னென்னா மகாலட்சுமி வந்துட்டாங்க அப்படின்னு. இன்னொரு ஒரு பயமும் இருந்தது. என்னென்னா பெண் குழந்தை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து தங்கம் வந்து குழந்தைக்கு நிறைய சேமிக்கணும் அப்படிங்கிறது. அது ஒரு பயத்தையும் கொடுத்துச்சு. அது ஒரு எனக்கு வந்து ஒரு சவாலையும் கொடுத்தது, சேலஞ்சையும் கொடுத்தது. அதாவது இந்த பொண்ணு வந்து ஒரு வயசுலேருந்து ஒரு வயசுல இருக்கிற குழந்தை 10 வயதாக மாறும் பொழுது நான் குறிப்பிட்ட அளவு தங்கத்தை சேமிக்கணும் அப்படிங்கிற கோலை வந்து அங்கே தான் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த 10 வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் சேவ் பண்ண ஆரம்பித்தேன். அதிலிருந்து நான் வருட வருடம் இத்தனை பவுன் வாங்கணும் அப்படின்னு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பித்து செலவு சேமிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். நானுமே ஒவ்வொரு வருடமும் ஒரு குறிப்பிட்ட அளவு தங்கம் சேமிக்கிறேன். இந்த தங்கத்தை வந்து கோல் வச்சு சேமிக்கிறதுக்கு எனக்கு வந்து வாய்ப்பை வழங்கினது என்னுடைய பெண் குழந்தை தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ பார்க்குற வியூவர்ஸ் நீங்கள் கேட்கலாம், பெண் குழந்தை இருந்தால் தான் தங்கம் சேமிக்கணுமா, ஆண் குழந்தைக்கு சேமிக்கக்கூடாதா அப்படின்னு. கிடையாது. நம்மளுடைய குடும்பத்திற்கான ஒரு சொத்து அப்படின்னா கண்டிப்பாக அது தங்கம் சேமிப்பாக இருக்கும். அந்த தங்கத்தை வச்சு நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுமே நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். என்னால் என்னென்னலாம் சாதிக்க முடிஞ்சது அந்த தங்கத்தை வச்சு அப்படிங்கிறதையுமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2025 இருக்கும் இல்லைங்களா, இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 1 பவுன்லேருந்து 2 பவுன் வரைக்கும் டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கோல்டோட ரேட்டு நிறைய ஆயிடுச்சு. அப்போ வந்து ஒரு கிராமே பார்த்தீங்கன்னா 7500 ரூபா பக்கமாக இருக்குங்கப்போ நம்மளுக்கு வந்து அதிகமாக வாங்க முடியாது அப்படிங்கிறதுனால நிறைய கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ குழந்தைங்க வளர்ந்துட்டாங்க, 2 குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், அப்புறம் வந்து நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. அதனால பார்த்தீங்கன்னா 1 பவுன்லேருந்து 2 பவுன் அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நகை சீட்டு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த வருஷம் வந்து நகை சீட்டு வந்து போட்டுட்டேன். இது வரைக்கும் போடலை அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக போடுங்க. நான் பார்த்தீங்கன்னா எங்கே போட்டிருக்கேன்னா ஜிஆர்டியில் நியூ கோல்டன் லெவல் ஃப்ளெக்ஸி அப்படிங்கிற நகை சீட்டு தான் போட்டிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 2 சீட்டாக நான் போட்டிருக்கேன். ஏன் 2 சீட்டாக போட்டிருக்கேன், இதில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாமே நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. இதை வந்து நான் ஒரு ஷார்ட்டான ஒரு வீடியோவில் தனியாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து எவ்வளோ வந்து சேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நகை சீட்டு வந்து 2000 ருபீஸ்க்கு நான் போட்டிருக்கிறேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா 4 மாதமாக நான் கட்டியிருக்கேன். தீபாவளி அப்போ தான் நான் ஆரம்பித்தேன். 31/10 அதாவது டிசம்பரில் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ டிசம்பரில் ஆரம்பிச்சோன்னா நம்ம வந்து அடுத்த தீபாவளிக்கு இதை தாராளமாக நம்ம வந்து வாங்கிக்க முடியும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ சேமிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 93 மில்லிகிராம் வந்து நான் சேவ் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 1000 ருபீஸ் தான் போட்டிருக்கிறேன். இந்த 1000 ருபீஸில் 4 மந்த் வந்து நான் பே பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து லாஸ்ட்டாக 547 மில்லிகிராம், அதாவது அரை கிராம் சேமிச்சிருக்கேன். இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 3000 ரூபாய் நகை சீட்டில் வந்து நான் எவ்வளோ சேமிச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 1.5 கிராம் சேமிச்சிருக்கேன். இதை மாதிரி நம்ம வந்து தொடர்ந்து நம்ம வந்து ஒரு மாதம் நம்ம கட்ட ஆரம்பிச்சிட்டோம்னா அடுத்தடுத்த மாதம் நம்ம கட்ட ஆரம்பிச்சிருவோம். அதனால் தொடர்ந்து பண்ண முடியுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாதா மாதம் கோல்டு காயின்ஸ் வந்து நான் வாங்கிட்டு இருக்கேன். இதையுமே நான் ஒவ்வொரு தடவையும் உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி நான் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி இது வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் காயின்ஸு, கோல்டு காயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 4 கிராமு. இதுவும் ஒரு தடவை வந்து என்னால் வாங்க முடிஞ்சது, இது வாங்கியிருக்கேன். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நான் மாதம் மாதம் வாங்குற கோல்டு காயின்ஸ் பார்த்தீங்கன்னா 100 மில்லிகிராம்லேருந்து இந்த மாதிரி நான் சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இது 100 மில்லிகிராம், இது வந்து அரை கிராம், 500 மில்லிகிராம், இது வந்து 1 கிராம். இந்த மாதிரி நான் தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன், டார்கெட் வந்து வச்சு சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரியும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா 1 கிராம் வரைக்கும் நான் வாங்குற மாதிரி பிளான் பண்ணி சேவ் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டு சேவிங். இது வந்து நான் வந்து தங்கமயில் டிஜி கோல்டில் பண்ணிட்டு இருக்கேன். இதுவுமே நிறைய வந்து நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதாவது டிஜி கோல்டு வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எப்படி வந்து அதில் கோல்டு சேவ் பண்ணுறது அப்படின்னு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து போன வருஷத்தில் நான் வந்து 1 கிராம்லேருந்து 3 கிராம் வரைக்கும் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் வந்து 2.5 கிராம் என்னால் வாங்க முடிஞ்சுது. இதில் மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் என்னன்னா 100 ரூபாய் உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா கூட இதில் வாங்கிட முடியும். இது வரைக்கும் டிஜி கோல்டில் சேவ் பண்ணலை அப்படின்னா ஒரு பெஸ்ட் சேவிங் ஐடியா டிப்பு தான் இது. கண்டிப்பாக இதில் வந்து ஜாயின் பண்ணி நீங்களும் சேவ் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ்ஸே பார்த்தீங்கன்னா இப்போ நகை சீட்டு போட்டுட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் நம்ம கட்டி ஆகணும். ஆனால் இதில் உங்கள் கையில் இன்றைக்கி பணம் இருக்குது அப்படின்னா வாங்கிக்கலாம். ஒரு 3 மாதம் 2 மாதம் உங்களால் வாங்கவே முடியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்கள் கையில் எப்போ பணம் இருக்கோ அப்போ வாங்கிக்கலாம். ஆனால் 100 ரூபா இருந்தால் கூட தங்கம் வாங்க முடியும். இது ஒரு நல்ல ஆப்ஷன் இல்லைங்களா? அதனால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அட்சய திருதியை. இப்போ அட்சய திருதியை அப்படிங்கிறதுல தங்கம் வாங்கினா தங்கம் சேரும் அப்படிங்கிறது எல்லாருடைய நம்பிக்கையும் இருக்குது, என்னுடைய நம்பிக்கையும் அதில் இருக்குது. உண்மையை சொல்லணும் அப்படின்னா நான் முதல் முதல்ல வீட்டுக்கு கோல்டு வந்து நான் கொண்டு வந்தது அட்சய திதியை அன்னைக்கு தான். அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து என்னுடைய நம்பிக்கையாக மாறிடுச்சு. அதனால் அந்தந்த வருஷத்தில் வருஷம் வருஷம் வாங்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த வருஷமும் நான் வந்து அட்சய திதி அப்போ தங்கம் வாங்குறதுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். அது வாங்கினதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உண்டியல் சேமிப்பு. இந்த உண்டியல் சேமிப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சில்லறை காசுகள் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நான் இந்த மாதிரி சேமிச்சுட்டு இருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா. ஒரு 3 மந்த் வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி சில்லறை காசுகளை மொத்தமாக நான் சேமிச்சிருவேன். இந்த மாதிரி சேமிச்சதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் அதில் கிடைக்குதோ அந்த அமௌண்ட்டை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அதை வந்து கோல்டாக வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றிட்டு இருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இதில் சேமிச்சது வந்து 700 ரூபாய் இருந்துச்சு. அந்த 700 ரூபாயோட கூடுதலாக கொஞ்சம் அமௌண்ட் போட்டு 100 மில்லிகிராம் வந்து கோல்டு வந்து நான் வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி கூட நீங்கள் என்ன பண்ணலாம், டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி சேவ் பண்ணலாம். அடுத்தது வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ். ஃபேமிலி ஃபங்க்ஷன்ஸ் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா என்னுடைய குழந்தைகளுக்கான பர்த்டே அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் என்னுடைய பையனாக இருக்கலாம், என் பொண்ணாக இருக்கலாம், ஒரு அரை கிராமாவது கோல்டு காயின் வந்து அவங்களுக்கு நான் வந்து கிஃப்ட் பண்ணுவேன். அந்த மாதிரி நான் வந்து கிஃப்ட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி தான் இந்த கோல்டு காயின் வந்து சேவிங் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வருட வெட்டிங் டேக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஒரு 1 கிராம் கோல்டு காயின் வந்து எனக்கு வந்து, ஏன்னா கோல்டு வந்து சேவ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து கோல்டு காயின் வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வேல்யூபிளாக இருக்கக்கூடியதை நம்ம கிஃப்டாக பண்ணும்பொழுது அது வந்து நம்மளுக்கு சேமிப்பாக கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் சேவிங். இப்போ வந்து நம்மளுக்கு பொங்கல் வருது இல்லைங்களா, இப்போ பொங்கலில் வாங்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணலாம். தீபாவளி வருது அப்படின்னா அப்போ வாங்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூ இயர் வரும். இந்த மாதிரி ஏதோ ஒரு விசேஷங்கள் வந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த இதுலேயும் வந்து வாங்குற மாதிரி நம்ம பிளான் பண்ணோம்னா வீட்டுக்கு வந்து தங்கம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தொடர்ந்து சேமித்துக்கிட்டே இருக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பழையதை வந்து ஒரு ஒன் டைம் டெபாசிட்டாக வச்சுட்டு, ஏதாவது இந்த மாதிரி எல்லாம் வாங்க முடியல அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள்கிட்ட பழைய நகைகள் இருக்குது அப்படின்னா அதை வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து பணம் வந்து செலவாகாமல் வாங்குறதுக்கு ஒன் டைம் டெபாசிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் இருக்குது. அந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா நிறைய கடைகளில் இருக்குது. அது வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட பழைய நகைகள் ஒரு அரை பவுன் ஒரு பவுன்ல இருந்து இருக்குது அப்படின்னா, ஏன்னா ஒரு பவுனுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் அவங்க வந்து டெபாசிட்டுக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. எல்லா கடையிலுமே இருக்குது. அதை பற்றியும் நான் ஆல்ரெடி வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். திரும்பவும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இது மாதிரியே நீங்கள் வந்து சேவ் பண்ணலாம். இது மாதிரி நான் ஒன் டெபாசிட் வந்து ஒவ்வொரு வருடமும் பண்ணி செய்கூலி சேதாரம் இல்லாமல் நகைகளாக வந்து மாற்றிட்டு இருக்கேன். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நகை கடன் வாங்கி கோல்டு வந்து புதுசாக வாங்குவாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து தவறான விஷயம் அப்படின்னு வந்து நினைப்பாங்க. பட் வந்து எனக்கு வந்து இது வந்து சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. ஏன்னா என்னுடைய டார்கெட்டை வந்து என்னால் அச்சீவ் பண்ண முடியலை அப்படிங்கிறப்ப நான் என்ன பண்ணுவேன்னா, ஜுவல் வந்து வச்சுட்டு அதில் கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு நான் வந்து ஜுவல் வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஆகிடுவோம் அப்படின்னா, நகை இருக்குது, அந்த கடனுக்கு இருக்கக்கூடிய நகையை மீட்கணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய செலவுகளை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த நகையை மீட்கிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தங்கமும் சேர்ந்துரும், நம்மளுடைய செலவுகளும் குறையும், சேமிப்பும் அதிகரிக்கும் அப்படிங்கிறது. இது வந்து முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும் பண்ணணும். ஏன்னா முடியாதவங்க பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து லாஸ் நிறைய ஆகிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோல்டு பாண்டு. இப்போ வந்து கோல்டு பாண்டு பார்த்தீங்கன்னா RBI வந்து நம்மளுக்கு வந்து வருஷத்தில் 4 தடவை வந்து சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது வந்து இப்போ லாஸ்ட் இயர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த சான்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து போன வருஷம், அதாவது 2023-24 ஒரு 3 கிராம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் கிடைச்சிது. இதில் வந்து கூடுதலான விஷயம் என்னென்னா 2.5% வந்து நம்மளுக்கு வட்டியும் வந்து கொடுப்பாங்க. இது எப்போ மெச்சூர் ஆகுதுன்னா 8 வருஷம் கழிச்சு 2031 நம்மளுக்கு வந்து பணமாக கொடுத்துருவாங்க. இது வந்து இதுக்கப்புறம் வந்து ஸ்டாப் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் அஃபீஷியலாக எந்த ஒரு நியூஸும் நம்மளுக்கு கிடைக்கல. இதில் பார்த்தீங்கன்னா சாவரின் கோல்டு பாண்டுன்னு இது நம்மளுக்கு வந்து செய்கூலி இல்லை, சேதாரம் இல்லை, GST இல்லை, இதெல்லாம் இல்லாமல் நம்மளுக்கு வந்து தங்கமாகவே கிடைக்குது அப்படிங்கிறப்ப இது ஒரு பெனிஃபிட்டான விஷயம். சாவரின் கோல்டு பாண்டு இந்த ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா, கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அது இல்லாமல் நான் செய்யக்கூடிய சேமிப்பு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கோல்டு சேவிங். டிஜிட்டல் அப்படிங்கிறது டிமேட் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணி ஷேர் மார்க்கெட்டில் வந்து அப்பப்போ நம்ம 50 ரூபாயிலிருந்து நம்ம வந்து தங்கம் வாங்க முடியும். அதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இது வரைக்கும் எனக்கு அந்த ஆப்ஷன் கிடைக்கல.
நான் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் நான் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி தான் நான் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ நாளாக வந்து தங்கம் சேமிச்சிட்ருக்கேன். நான் நினச்ச அளவு தங்கத்தை சேமிச்சிருக்கேனா அப்படின்னா 80லேருந்து 90% வந்து நான் சக்ஸஸ் பண்ணிட்டேன். தொடர்ந்தும் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். பார்க்குற வியூவர்ஸ் கண்டிப்பாக இந்த மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களும் நிறைய உங்களுக்கு தேவையான அளவு தங்கத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.